வணக்கம் வியூவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் மக்கள் நாயகர், மக்கள் நடிகர், புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் திரையரங்கில் ரிலீஸ் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
தம்பிக்கு ஒரு பாட்டு, அன்பு தங்கைக்கு ஒரு பாட்டு. தம்பிக்கு ஒரு பாட்டு, அன்பு தங்கைக்கு ஒரு பாட்டு. வாழ்வில் நம்பிக்கை வளர்வதற்கு உதவும் நான் சொல்லும் கதை பாட்டு, நான் சொல்லும் கதை பாட்டு. ஒரு மேதை பகல் வேளை கையில் விளக்குடன் சென்றாராம். ஒரு மேதை பகல் வேளை கையில் விளக்குடன் சென்றாராம். மனிதன் எங்கே, மனிதன் எங்கே காணவில்லை, தேடுகிறேன் நான் என்றாராம். பிறப்பால் வளர்ப்பால் இருப்பவரெல்லாம் மனிதர்கள் அல்ல என்றாராம். இனத்தால் அல்ல மனத்தால் மட்டும் வாழ்பவன் மனிதன் என்றாராம். வாழ்பவன் மனிதன் என்றாராம்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் திரையுலகின் வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி முப்பதாவது திரைப்படம் ஸ்ரீ உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் வெளியான ஆண்டு மார்ச் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தின் ரீல் பதினேழு ரீல். திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை உமா, ஓடியன் மணி, மகாராணி, கிருஷ்ணவேணி மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். ஸ்ரீ உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர், M N Nambiar, V K Ramasamy, Thengai Srinivasan, V S Raghavan, V Gopalakrishnan, M Balaiah, S V Ramadoss, Ishari Velan. Sri Umayambal pictures தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் கலையரசி லதா அவர்கள், எஸ் வரலட்சுமி, புஷ்பலதா, ரோஜா ரமணி, ரமணி, கீதா, ஜெயவாணி மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். ஸ்ரீ உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தில் தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே பைக் ரேஸ் வைத்து எடுக்கப்பட்ட முதல் இந்திய தமிழ் திரைப்படம் ஸ்ரீ உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். ஸ்ரீ உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். வெள்ளித்திரையின் ஓட்டம் இயங்கும் நேரம் நூற்றி அறுபத்தி நான்கு நிமிடங்கள். அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படங்கள் புரட்சி நடிகர் மக்கள் திலகம் பாரத் பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். ஸ்ரீ உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் ஆறு பாடல்கள். ஸ்ரீ உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் மார்ச் பதினொன்று செவ்வாய்க்கிழமை முதல் திருச்சி அரண்மனை பேலஸ் திரையரங்கில் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். ஸ்ரீ உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு முதற்கொண்டு இந்நாள் வரை திரையிட்டுக் கொண்டிருக்கும் அனைத்து திரையரங்கு உரிமையாளருக்கும் மார்ச் பதினொன்று செவ்வாய்க்கிழமை முதல் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்ட திருச்சி அரண்மனை பேலஸ் திரையரங்கு உரிமையாளருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தின் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இனிய நல் வாழ்த்துக்களையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தினை திரையிட்ட அனைத்து திரையரங்கு உரிமையாளருக்கும் திருச்சி அரண்மனை பேலஸ் திரையரங்கு உரிமையாளருக்கும் கோடான கோடி நன்றிகளை அனைத்து எம்ஜிஆர் பக்தர்கள் ரசிகர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். திருச்சி மாவட்டம் திருச்சி மாநகரில் அமைந்துள்ள திரையரங்குகளில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும் பொழுதெல்லாம் திருச்சி மாவட்டத்தில் திருச்சி மாநகரில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு கலை உலக நாயகர் திரையுலக நாயகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் திருவுருவ கட்டோட்டிற்கு மாலை அணிவித்து பாலபிஷேகம் மலரபிஷேகம் பூஜைகள் செய்து இனிப்புகள் வழங்கி திரையரங்கினுள் வெளியும் உள்ளும் ஆரவாரம் செய்து வரும் திருச்சி மாநகரில் திருச்சி மாவட்டத்தில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக நேதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தின் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் புகழுக்கு புகழ் சேர்த்துக் கொண்டிருக்கும் திருச்சி மாநகரில் பயணித்து வரும், திருச்சி மாவட்டத்தில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் ஸ்ரீ உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான நேதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தின் கதாநாயகியாக திகழ்ந்த கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு நேதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தின் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக திரை நேதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தின் கதாநாயகியாக திகழ்ந்த கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோயில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா, பேசுவது கிளியா பெண்ணரசி மொழியா.
பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, சேரனுக்கு உறவா செந்தமிழர் நிலவா, பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா? சேரனுக்கு உறவா செந்தமிழர் நிலவா? ஓய் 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 ஓய். பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா?